சார் எப்படி சார் இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேம்மா. நீ பேசவே வேணாமா.
நகைச்சுவை மன்னன் மதுரை முத்து மற்றும் அன்னபாரதி வந்திருக்கிறாங்க. அவங்க இப்ப மேடைக்கு வந்து ஒரு சில நகைச்சுவையான விஷயங்களை நம்மளோட பகிர்ந்துக்க போறாங்க. பகிர்ந்துப்பீங்களே சார்?
நான் வந்து அங்கே வேலை இல்லாமல் உட்காந்துருந்தேன். சரி, ஏதாவது ஒரு வேலை பார்த்தா தானே சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். சரியா? ஆமாம், கொஞ்சம் ஜாலியாக இருப்பேன்ற முயற்சி தான். சரிங்களா? ஆ அம்மா என்ன செய்ய போகிறீங்க?
நான் உண்மையிலே பெண்கள் சார்பா நான் பேசலான் இருக்கேன் சார்.
சரி, அதைத்தான் காலங்காலமாக பேசிக்கிட்டு இருக்கோம்.
பெண்கள் சார்பா பேசினா கைத்தட்டல கொடுப்பீங்களா?
ஐந்தே ஐந்து ஜோக்,
ஜஸ்ட் ஃபைவ்.
ஐந்து ஜோக்குக்கு அவங்க சிரிக்கலைன்னா வாடகை சைக்கிள் எடுத்து நேராக ஊருக்கு போயிடுறோம்.
ஓகே, பேசிடலாமா?
சரி, ஆரம்பி
யார் அதிகமா மார்க் எடுக்கிறது, ஆண்களா பெண்களா? நூத்துக்கு நூறு மார்க் எடுக்கிறது என் பெண் குல தங்கங்கள்ங்க. நூத்துக்கு முப்பது முப்பத்தஞ்சு எடுத்து பாஸ் ஆகுறதே பசங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான்.
ஏம்மா அந்த முப்பத்தஞ்சு நாங்கள் விட்டு கொடுத்ததுமா, பாவம் பெண்கள் எடுக்கட்டுமேன்னு சொல்லி உங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தனால.
படிப்புன்னா எங்க பெண்கள் தான். விட்டு கொடுக்கறதா?
இன்னொன்னுங்க, அதுக்கு என்ன பேர் சொல்கிறோம்? மதிப்பெண்கள் தானே சொல்கிறோம், மதிப்பு ஆண்கள் தான் சொல்கிறோம். அதனால தான் நீங்களாம் மதிப்பெண் எடுக்கிறீங்க.
கிடையாது.
சார் நல்ல என் ஜிங்க இரு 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 நான் அடுத்து அடுத்து வருது.
இப்படிப்பட்ட ஒரு கருத்தை யாருமே சொன்னதில்லை.
ஏன் நாங்கள் கம்மியாக மார்க் எடுக்கிறோம்னா, கல்விக்கு அதிபதி யாரு?
ஏன்? சரஸ்வதி.
சரஸ்வதி லேடிஸ். அப்போ லேடிஸான மார்க்கை போடும்.
ஆமா, நெவர் நெவர், செல்லாது செல்லாது.
நீங்க கல்விக்கு அதிபதி கருப்புசாமியை போடுங்க, நாங்களாம் தொண்ணூறு மார்க் எடுக்கிறோம்.
ஆ, கருப்பசாமி எடுத்தாப்புல இவங்க மார்க் அள்ளி போட்டுற போறாங்களா?
ம் ம்
பெண்களுக்கு எவ்வளவு பவர் தெரியுமா?
அது ஒரு அந்த செல்போன் கொடுப்பா, சார்ஜ் போட்டுக்கிறோம் அந்த பவர்.
இங்க பாருங்க, நம்ம நாட்டை கூட என்னன்னு சொல்றோம்?
ஆ என்னது?
நாட்டை கூட தாய் நாடுன்னு தான் சொல்றோம். பேசுற மொழிய கூட தாய் மொழின்னு தான் சொல்றோம். பொண்ணை வைக்க வேண்டிய இடத்துல பூ வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆண்களுக்கு ஏதாவது இருக்கா?
பொண்ணை வைக்கிற இடத்துல பூவை வைக்கணும், அப்புறம் ஆம்பளை வைக்கிற இடத்துல கடப்பாறை மம்பட்டிமா போய் வைக்கணும்.
பூ வைக்கணும்னு இருக்கிறாங்க. பெண் என்றால் பேயும் இறங்குங்க.
ஏங்க பேய மூணாம் மாடியில் படுத்து கிடந்துச்சு இறங்கி வர்றதுக்கு.
எங்க பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க.
ஆ
இப்ப நான் வரிசையா நான் சொல்றேன் பாருங்க, அத்தனை பெண்களும் கை தட்டுவாங்க பாரு. நதிகளுக்கு பூரா பாரு எங்க பெண்கள் பேர் தான்.
எப்படி
கங்கா, யமுனா, சரஸ்வதி, காவேரி, நதிகளுக்கு பூரா பெண்கள் பேர் தான். ஏன் ஆண்கள் பேர் வைக்கல?
அது ஓடிரும்.
சார், பறவைகளுக்கு பூரா பாருங்க எங்க பெண்கள் பேர் தான்.
ம் என்னது?
பறவைகளுக்கு பூரா எங்க பெண்கள் பேர் தான்.
ஆ
கிளி, மைனா, குயில், மயில், பறவைகளுக்கு பூரா பெண்கள் பேர் தான். ஏன் ஆண்கள் பேர் வைக்கல?
அது பறந்துரும். சிலதுக்கு தான் வைக்கணும்.
இந்த பூமிக்கு கூட பூமாதேவியின் பெண்கள் பேர் தான் வச்சிருக்காங்க. ஏன் ஆண்கள் பேர் வைக்கல?
அதை கூட Comedy விடுங்க. அந்த பூமிக்கு என்ன இப்படி சொன்னீங்களே, என்ன அர்த்தம்? பூமி
சார் விடுங்க, பூமாதேவியின் பெண்கள் பேர் தான் வச்சிருக்காங்க. ஏன் ஆண்கள் பேர் வைக்கல?
அது பொழந்துரும். சிலரை பூகம் வந்துருதுல, அதை சொல்றேன்.
பெண்கள் எது செஞ்சாலும் ஒரு பவர் இருக்குன்னு இருக்கோம்ல. இப்ப பாருங்க, மேடை இவ்வளவு தூரம் பெண்கள் இருக்காங்க.
ம் ம்
இங்க பாருங்க, நான் மேடையில இருக்கு பூ பூ வச்சிருக்கிறேனா?
வைக்கலையே.
பூ வைக்கல. ஏன் வைக்கல? ஏன் வைக்கல? ஏன் பூ வைக்கல? ஏன் பூ வைக்கல?
இந்த கான்செப்ட் படி ஏன்னு கேட்கறதுக்கு நீங்க ரெடியா பதில் சொல்ல ரெடியா இருக்கணும். ஆ ஆ ஏன் பூ வைக்கல?
ஏன் பூ வைக்கலன்னா, ஏன்னா நானே ஒரு பூ.
அட தூ சார், நான் என்னத்தவோ சொல்ல போன ஆர்வமா கேட்டுக்கிட்டு இருக்கேனே.
எனர்ஜி ஏத்தணுங்க.
ஆ
உண்மையில பெண்கள் எது செஞ்சாலும் ஒரு பவர் இருக்கு. பெண்கள் இன்னைக்கு எவ்வளவு தூரம் சாதிக்கிறோம். இன்னைக்கு லாரி ஓட்டுறோம் பெண்கள், பிளைட் ஓட்டுறோம், பஸ் ஓட்டுறோம், எல்லாத்தையும் ஓட்டுறோங்க பெண்கள் நாங்க.
உங்களை கட்டி வாழ்க்கையை ஓட்டுறமே, அதாங்க பெரிய விஷயம்.
புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வராம இருக்கணும்னா முத என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன செய்யணும்?
புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வராம இருக்கணும்னா பொண்டாட்டி கூட கொஞ்சம் மனசு விட்டு பேசுங்க, சண்டையே வராது.
பேசுனாம சண்டை ஆரம்பிக்குது.
இங்க இருங்க, பெண்கள் புடவை கட்டுறோம்ல, அந்த புடவையில கூட எவ்வளவு யூஸ் இருக்கு தெரியுமா?
ம்
சேலை எடுத்து கொடுக்குறா, சேலை எடுத்து கொடுக்குறான்னு சொல்றீங்கல்ல, ஆஹ் சேலை எடுத்து கொடுக்குறோம், இந்த சேலையில கூட அவ்வளவு யூஸ் இருக்குதுங்க.
ம்
பெண்கள் சேலை எடுத்து கட்டுறோம்னா என்ன அர்த்தம்?
கொஞ்சம் Comedy மாதிரி நினைச்சுக்கிட்டு சிரிக்கணும், அது ரொம்ப முக்கியம்.
பெண்கள் சேலை எடுத்து கட்டுறோம்னா என்ன அர்த்தம்?
ஆ
ஒரு நெசவாளியின் வீட்டில் ஒரு நாள் அடுப்பு எரிகிறது என்று அர்த்தம்.
அப்ப வேட்டி எடுத்து கட்டினோம்னா வகுறு பத்தி எருதுன்னு அர்த்தம். இது என்னமா பெரிய வினோதமான பேச்சா இருக்கு.
ஏங்க அந்த சேலையை கூட அவ்வளவு யூஸ் பண்றோம்னு நினைக்கிறேன்.
என்ன?
அந்த சேலை ரெண்டா கிழிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தூக்கி தூர போட்டுற மாட்டோம்.
ஆ எதுக்கு நல்லா இருக்கு சில ரெண்டா கிழியுது?
கிழிஞ்சிச்சுன்னா அது ரெண்டா கிழிஞ்சிச்சுன்னா வீட்டுல தாவணியா பிள்ளைக்கு கட்டி விட்டுருவோம்.
சரி. ஆ
நாலா கிழிச்சிச்சுன்னா வீட்டுல தெரச்சலியா தொங்க விட்டுருவோம்.
பர்றா
பதினாறா கிழிஞ்சிச்சுன்னா கைக்குட்டையா யூஸ் பண்ணிக்கிடுவோம்.
அட கும்போணம் குந்தாணிகளா? ஆ
முப்பத்தி ரெண்டா கிழிச்சிச்சுன்னா தலைக்கு ரிப்பனா கூட எங்க பெண்கள் சேலையை யூஸ் பண்ணிக்கிடுவோமே. ஆண்கள் கட்டுறீங்களா நாத்தம் பிடிச்ச வேட்டி, ஏதாவது ஒரு தம்மா துண்டு புரோஜனம் இருக்கா? இப்ப தட்டுங்கப்பா, இப்ப தட்டுங்க. ஏதாவது புரோஜனம் இருக்குதா?
மதுரை முத்தண்ணா பொங்கி எழு.
நெவர்.
எல்லாத்தையும் சொல்லி விடுனேன்.
ஏன் ஏன் பீரது ஓப்பன் பண்ணிட்டீங்களா? ஏம்மா சொல்றீங்க ரைட்டு, நான் ஏத்துக்கிறோம்.
இப்ப சொல்லுங்க.
இவ்வளவு பயன்பாடு சிக்கனமா இருக்கு ரைட்டு. அதே போல எங்க வேட்டி அப்படி கிண்டல் பண்ணாங்க. பத்து கோடி பேர் ஒரு இடத்துல திரண்டிருந்தா கூட அந்த இடத்துல தமிழனை தனியாக அடையாளம் காட்டுறது எங்க வேட்டி தான்.
பெண்களும் கை தட்டுறாங்க.
பார்த்தீங்களா சார்? நீங்க தமிழா? அது மட்டும் கிடையாது, எங்க நாலு மூளை வேட்டி ரெண்டா கிழிஞ்சுன்னா அதை நாங்கள் துண்டா பயன்படுத்துவோம்.
சரி, அதுவும் ரெண்டா கிழிஞ்சிச்சுன்னா?
பார்த்தீங்களா? கிணத்துல வெட்டி குளிச்சு நாங்கள் சில நேரம் மேலே வந்துடும், துண்டு வராது. அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை.
ஐயோ அதெல்லாம் தேவையில்ல. அதுவும் ரெண்டா கிழிஞ்சிச்சுன்னா?
துண்டு ரெண்டா கிழிஞ்சா நாங்கள் கோமணமா கட்டி குற்றாலத்தை குளிப்போம்.
என்ன
அதுவும் ரெண்டா கிழிஞ்சிச்சுன்னா?
ஏம்மா கோமணம் எங்க ரெண்டா கிளிய பாத்துருக்கா?
கிழிஞ்சிச்சுன்னா
சரி விடுங்க. கோமணம் ரெண்டா கிழிஞ்சா நாங்க ஒன்றும் கோவிச்சுட்டு போயிட மாட்டோம். பெண்களுக்கு இட்லி வைக்க துணியா கொடுப்போம். இட்லி அவிச்சா கம கம கமன்னு மணக்குது. பக்கு ஏ ரெடி லட்சுமி உங்க வீட்டு இவ்வளவு டேஸ்ட் எல்லாம் எங்க வீட்டுக்காக தாண்டி காரணம்.
இப்போ இப்போ விவேகானந்தா கல்லூரியில ஒரு சபதம் எடுக்க சத்தியமா இனிமே நான் இட்லியே சாப்பிட மாட்டேன்.
ம்
சரி, அதுவும் ரெண்டா கிழிஞ்சிச்சுன்னா?
இதெல்லாம் ரொம்ப இட்லி துணி எங்கேயா கிளிய பார்த்துருக்கியாமா?
கிழிஞ்சிச்சுன்னா
இட்லி துணி கிழிஞ்சா நாங்க ஒன்று இத்து போயிட மாட்டோம். பெண்கள் விளக்கு போடுறதுக்கு திரியா பயன்படும். என்ன ஊத்தாமலே எரியுது.
ஏன்?
ஆமா ஓமா ஒன்றாம் பையன்.
சரி, அதுவும் ரெண்டா கிழிஞ்சுச்சுன்னா?
அம்மா சுயனோட தான் பேசுறியா?
விளக்கு தெரியும் கிழிஞ்சிச்சுன்னா? யா ஆஃப் கோர்ஸ் டெஃபினெட்லி
எங்க இட்லி துணி எங்க கிளிய பார்த்துருக்கீங்களாங்க?
கிழியும்லப்பா.
சரி திரி கிழிஞ்சாலும் திரிஞ்சிட்டு போயிட மாட்டோம்.
ஆ
ஒரு சின்ன விளக்கு மாத்து குச்சி அடிச்சு முனையில சுத்தி பட்ஸ் மாதிரி நாங்களே காது கொடுவோம்.
ஆ ஆ அதுவும் ரெண்டா கிழிஞ்சுச்சுன்னா?
ஐயா பட்ஸ் எங்க கிளிய பார்த்துருக்கீங்களா? சரி பட்ஸும் கிளின்னு வச்சுங்க.
கிழிஞ்சிச்சு.
அதை சின்னதை அப்படி நூல் மாதிரி உருட்டி விட்டு மூக்குக்குள்ள விட்டு ஆச்சுன்னு தும்முவோம். ஆ பாயை வச்சு படுத்துருவோம்.
அதுவும் ரெண்டா கிழிஞ்சு.
ஓன்ட்டெல்லாம் வந்து சேர்ந்த பாரு நாங்கள்.
சரி விடுங்க, உண்மையிலே வேட்டியை பத்தி நான் பேசவே மாட்டேன்.
ஆ
ஆனா சிக்கனம்ங்கிறது ஆண்கள் கிட்ட இருக்கா பெண்கள் கிட்ட இருக்கா?
எப்படி?
பெண்கள்ங்க.
ஆ
தண்ணிய கூட சிக்கனமா பயன்படுத்தினா அது பெண்கள்.
தண்ணியை சிக்கனமா பயன்படுத்தினா பெண்கள், தண்ணியை சிக்கனோட பயன்படுத்தினா ஆண்கள்.
ஆமா,
ஆஹா ஆஹா.
பாயிண்ட் நோட் பண்ணணும். ஆ
தைரியசாலி ஆண்களா பெண்களா? பெண்கள் தானே.
ஆண்கள் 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 ஆண்கள்.
எங்களை கிடையாதுப்பா. நோ, தைரியசாலி பெண்கள்னா ஒரு ஓ போடுங்க பாக்கலாம். எப்படின்னு சொல்லட்டுமா?
ஆ
எங்களை பொண்ணு பார்க்க வரும்போது ஒரு ஆண்கள், நீங்க எங்களை பொண்ணு பார்க்க வரீங்கல்ல, எத்தனை பேர் வரீங்க? ஒரு மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு இருபது பேர், முப்பது பேர், ஒரு ஐம்பது பேர் வந்து பஜ்ஜி சொஜ்ஜி எல்லாம் தின்னுட்டு போயிருந்தீங்க.
ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் இந்த இடத்துல கட் பண்ணிக்கிறேன்.
என்ன?
பொண்ணு வாக்குறதுக்கு போட்டு அனுப்புறீங்க.
ஆமா
நல்ல தைரியம் இருந்தா பொண்ணு வாக்குறப்ப போட்டு அனுப்புற ஆட்கள் பெண்கள் உங்க ஆதார் கார்டு போட்டோ அனுப்புங்க. ஜென்மத்து கல்யாணம் சொல்லிட்டேன். இதுல போட்டோ அனுப்புறீங்களா? ஆ
சரி விடுங்க. பொண்ணு பார்க்க வரும்போது ஐம்பது பேர் வரீங்க, கல்யாணத்துக்கு ஐயாயிரம் பேர் வந்து கல்யாணம் பண்ணிட்டு போறீங்க. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் பெண்கள் நாங்க உங்க வீட்டுக்கு தனியா சோலோவா கெத்தா வர தைரியசாலி பெண்கள்ங்க.
மா மா என்னம்மா ஃப்ளோல நீ இப்படி சொல்லிட்ட?
என்ன
ஐயாயிரம் பேர் வந்து கல்யாணம் பண்ணிட்டு போறீங்கிற.
ஐயாயிரம் பேர் முன்னிலையில் விளக்க வேண்டியிருக்க.
வேற கீழே உட்காந்துருக்கோம், சாதாரண சர்ச்சு கிடையாது. அவ்வளோதான்.
பைக்ல கூட்டிட்டு போறீங்கல்ல, அப்படி நீங்க மட்டும் தனியா போனீங்கன்னா போலீஸ்ல மாட்டிக்கிடுவீங்க.
ஆ ஆ
ஆனா என்னைக்கு ஒரு பொம்பளை புள்ள பின்னாடி உட்கார்ந்துட்டு போறோம், எந்த போலீஸ் கிட்டயாவது மாட்டுறீங்களா?
அது எதுக்குன்னா பாக்குறாரு. நீங்க மேக்சிமம் ஒய்ஃபோட போறப்ப ஏன் டிராபிக் போலீஸ் நிறுத்துறது தெரியுமா?
ஏன்
ஏற்கனவே ஒரு கஷ்டத்துல போய்கிட்டு இருக்கான் பாவம்.
உன மறுபடியும் எதுக்கு சேரம் போட்டுன்னு சொல்லி ஒரு சந்தோஷம் தான். ஆ ம் முக்கியமான ஜோக்கெல்லாம் மறந்து போயிரு.
உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆ இல்லை, முழுக்க முழுக்க இது உங்களை ரசிக்கிறதுக்கு உங்களை என்கரேஜ் பண்ண வந்ததான்.
என்னதான் ஆண் குழந்தை.
இருந்தாலும் இடையில நீங்கள் சோர்வா கூடான்றக்கா வந்தா, ஆனால் ரொம்ப சோர்வாயிட்டீங்க. அது ஒரு பக்கம். ஆ ஐயா, இதுக்கு எதுவும் மார்க் போட்டுறாதீங்க.
இல்லைண்ணா இல்லைண்ணா.
அதனால் இந்த மேடை சரியான மேடை. ஏன்னா எங்களுக்கெல்லாம் படிக்கிறப்ப அப்படி கிடைக்கல. அதனால் இளைஞர்கள் பயன்படாதவர்கள் அல்ல, பயன்படுத்தப்படாதவர்கள். அதனால் உங்களை பயன்படுத்துறதுக்காக இந்த மேடை, இதை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கணும். ரொம்ப நன்றி, சந்தோஷம்.